ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்சி டிஎன்பிசிலேருந்து. தமிழ் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஸ்கூல் புக் வந்து நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இலக்கணம் 6லேருந்து 10th வரைக்கும் நான் இலக்கணம் வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். செகண்டு சிலபஸ் வைஸ் வந்து நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னா, நான் ரெஃபரன்ஸ்க்காக டேஃப் புக் வந்து வாங்கியிருந்தேன். சரிங்களா? சிலபஸ் வைஸ் வந்து படிக்கும்போது எனக்கு சிலபஸ் வைஸ் இலக்கணம் படித்து முடிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு சிலபஸ் வைஸ் படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஈஸியான இருக்க டாப்பிக்லாம் ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு இந்த வினைமுற்று, வினையெச்சம், வினையால் நனையும் பெயர், அதுக்கப்புறம் பெயரெச்சம் வகை அறிதல், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு. அப்புறம் இங்கே நம்ம ஏற்கனவே இதெல்லாம் படிச்சிருக்கோம். இந்த இணை எழுத்துக்கள், அதுக்கப்புறம் சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை அறிதலாம் ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரியும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு இணை எழுத்துக்கள் படிக்கிறேன்னா ஸ்கூல் புக்கில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இணை எழுத்துக்களுக்கான நோட்ஸு. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா சிலபஸ் வைஸும் நான் என்ன பண்ணுவேன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ 6th to 12th, 6th to 10th notes படிக்கிறேன்னா இதை வந்து வச்சுக்குவேன். சரிங்களா? அதுவே நான் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறேன் அப்படின்னா இணை எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன் அப்படின்னா இணை எழுத்துக்களுக்கான நோட்ஸ் இது. நோட்ஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவேன் பாருங்கள், நோட்ஸ் ஃபுல்லாக எடுத்துருவேன். எடுத்துகிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு பக்கத்துலேயே வந்து என்ன பண்ணிக்கணும்னா ரைட் பண்ணி வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவேன்னா அந்த இணை எழுத்துக்கள் படிச்சுட்டு இணை எழுத்துக்கள் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் 4 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 4 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். நான் அந்த 4 கேள்விகள் நான் என்ன பண்ணுவேன்னா கை வச்சு மறைச்சிட்டு ஓகே நமக்கு இதில் ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன்னா செக் பண்ணி பார்ப்பேன். இந்த கூற்று காரணத்துக்குலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கை வச்சு மறைச்சிட்டு நானே வந்து சொல்லி பார்ப்பேன். ஓகே இதெல்லாம் நமக்கு தெரியுதா அப்படி. இந்த 4 கொஷினில் நமக்கு எத்தனை கொஷின்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா என்னையே நான் வந்து அனலைஸ் பண்ணிக்குவேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு திங் என்னையை நான் அனலைஸ் பண்ணுறது எப்படி ஃபஸ்ட்டு படிக்கணும்னா, இணை எழுத்துக்கள் இருக்கா, ஒரு இணை எழுத்துக்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, நான் அப்படியே நோட்ஸ் எடுப்பேன் இப்படி டாபிக். நெக்ஸ்ட்டு இணை எழுத்துக்கு அப்புறம் என்ன இருக்குது, சுட்டெழுத்துக்கள் இருக்குது. சுட்டெழுத்துக்கள் இருக்கா, சுட்டெழுத்துக்களுக்கு நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள், எப்படி சுட்டெழுத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுட்டெழுத்துக்களும் நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே படிக்கிறதா. சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 6th நீங்கள் வந்து சுட்டெழுத்துக்கள் வந்து படிப்பீங்க. ஓகேங்களா? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஸ்கூல் புக் வைஸும் இலக்கணம் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். சிலபஸ் வைஸும் என்ன பண்ணுவேன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு நமக்கு பெரிய டைம்லாம் செலவாகாது. நமக்கு சிலபஸ் வைஸ் படிக்கணும்னா நம்ம லைனை எப்படி படிச்சுட்டு போகலாம், லாஸ்ட் டைம் ரீகாலுக்கு வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? இப்போ சுட்டெழுத்துக்கள் படிக்கிறேன்னா அதோட புக் பேக், புக்கை தேடி தேடி படிக்க முடியாது, அதனால் புக் பேக் நோட் பண்ணி வச்சுக்குவேன். நெக்ஸ்ட்டு அதுக்கான இது ஓல்டு புக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் ரெஃபரன்ஸ்க்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வேணும்னா நான் என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா டேஃப் புக்கும் நான் வந்து படிச்சுக்குவேன். சரிங்களா? ஸோ ஓகே இணை எழுத்துக்கள்லாம் எங்கே எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுலேயும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இதையும் வந்து நான் எடுத்துக்குவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இணை எழுத்துக்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் வந்து இதையும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரெஃபரன்ஸாக எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பின்னாடி ப்ராக்டிஸ் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்குவேன். நெக்ஸ்ட்டு சுட்டு எழுத்துக்கள்னாலும் அதே மாதிரி தான் அதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் இதையும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துக்குவேன். அதே மாதிரி தான் வினா எழுத்துக்களும் இந்த புக்கு யூஸ் பண்ணிவிட்டு நான் நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நான் ப்ரீவியஸ் கொஸ்டினும் பார்ப்பேன். நெக்ஸ்ட்டு இப்போ வேர்ச்சொல் எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ வினையெச்சம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். வினையெச்சத்துக்கு நோட்ஸு நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸ் எடுத்திருப்பேன். இதுக்கு மட்டும் இல்லை, லைனாகவே வேர் சொல்ல இருந்தாருன்னு வினைமுற்று, அதுக்கப்புறம் வேர் சொல் வினையெச்சம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெயரெச்சம். பெயரெச்சம்னா ஓல்டு புக்கில் என்ன கேட்டிருக்காங்க, நியூ புக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். சரிங்களா? எடுத்துகிட்டு அப்படியே உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா வினையெச்சமா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு இங்கே பாருங்கள். வினையெச்சம்னா என்னன்னு சொல்லி அது ஒரு ஃபோல்டர் போட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்படியே நான் வந்து பார்த்து வச்சுக்குவேன். என்னென்ன இருக்குது அப்படின்னா வினையெச்சத்துலேருந்து நான் வந்து அப்படியே கை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சொல்லி பார்த்துக்குவேன். நட அப்படின்னா நடந்து ஊன் வந்தால் அது வந்து வினையெச்சம். அந்த மாதிரி ஒவ்வொரு கொஷின்ஸாக ஓகே நமக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அத்தனை கொஷின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா என்னையே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். சரிங்களா? இப்படி தான் வந்து படிக்கணும். உங்களோட படிக்கிற ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அதுக்கு ஓல்டு புக் படிக்கணும், நோட்ஸ் எடுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நோட்ஸ் எடுக்கணும் அந்த டாபிக்கு. செகண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் செகண்ட் நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஓல்டு புக்கில் என்ன டேட்டாஸ் இருக்குது, புக் பேக் என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் நியூ புக்கில் புக் பேக்கு. சரிங்களா? அந்த பெயரெச்சம் வினையெச்சம் படிக்கணும், அதுக்கு பின்னாடி வந்து புக் பேக் கொடுத்துருப்பாங்க. இதை என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா வினையெச்சம்னா இப்படி தான் முடியும், பெயரெச்சம்னா இப்படி தான் முடியும், வினையாளனையும் பேர்னா இப்படி தான் முடியும் அப்படின்னு சொல்லி சிலபஸ் வைஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு 10 நாளில் முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் நீங்கள் எடுத்தீங்கனாலும் எத்தனை நாளில் முடிக்கலாம்? நீங்கள் 10 நாளில் முடிச்சிடலாம். எல்லா டாப்பிக்கும் படிக்க முடியாது. உங்களுக்கு எது புரியுதோ அதை மட்டும் என்ன பண்ணுறீங்க, அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டாப்பிக்லாம் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிங்க, அண்டர்லைன் பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் எதிர் சொல்ல எடுத்து எழுதுறது, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழிலாம் 7th வந்து படிப்பீங்க. சரிங்களா? இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு பொருட்பன்மொழி, இதெல்லாமே நம்ம இதில் படிக்கிற மாதிரி வரும். நமக்கு எது எது எங்கெங்கே படிக்கணும்னு தெரியணும்னா ஃபஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க இலக்கணத்தை படித்தா மட்டும்தான் எது எது எங்கெங்கே படிக்கிறோம் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ இந்த இலக்கணம், இந்த இணை எழுத்துக்கள், அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள், நெக்ஸ்ட்டு இந்த வேர்ச்சொல்ல பார்த்தீங்கன்னா வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனை பேர், பெயரெச்சம், இதெல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் வந்து வந்துடும். ஸ்கூல் புக்கில் இலக்கணத்தில் வந்து நீங்கள் வந்து படிச்சிருவீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த அலகு 2 படிக்கும்போது, இந்த அலகு 2 படிக்கும்போது மட்டும் உங்களுக்கு இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாமே நமக்கு வந்து இலக்கணத்தில் வரும். நெக்ஸ்ட்டு இந்த இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே எக்ஸ்ட்ரா. அது அப்போ இதெல்லாமே எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படின்னா வேறு சோர்ஸ் தேடி இல்லை வேறு ஏதாவது புக்கு ரெஃபர் பண்ணி தான் இதெல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஸ்கூல் புக் படித்தா இலக்கணம் எங்கேருந்து, இலக்கணம் வந்து ஸ்கூல் புக்லேருந்து படிக்கணும். அடுத்தது இந்த மாதிரி சொல்லகராதி அப்படின்னா இதை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும், ஓகே இதெல்லாமே 6th to 10th வந்து வர்றது, ஓகே இதெல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் தேடி படிக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா?
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுது? அப்போ நான் ஸ்கூல் புக்கு இலக்கணம் படிச்சிருக்கேன், அப்புறம் 6th to 10th செயல் உரைநடையெல்லாம் படிச்சிருக்கேன். அப்படி படிக்கிறதுனால தான் எந்தெந்த டாபிக் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நோட்ஸு, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புக் பேக் எழுதிக்கோங்க, நியூ புக் ஓல்டு புக்கு. இலக்கணம் படிக்கிறீங்கன்னா இலக்கணம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் நமக்கு ஒரு ஒரு மார்க் வந்து கிடைக்கிறது. நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டாபிக் இருக்குது அப்படின்னா 10 நாளில் வந்து அழகு 1 நீங்கள் வந்து முடிச்சிடலாம். சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஓகேங்களா? டவுட் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எப்படி படிக்கிறதுன்னு நான் வந்து சொல்கிறேன். Thank you.